வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம வருஷப்பருப்புக்கு பாசிப்பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட்டாக பாயசம் தான் செய்ய போகிறோம். தேங்காய் பால் சேர்த்து. நம்ம வந்து வருஷப்பருப்பு அன்னைக்கு நார்மலாக பாயசம் வைப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் பாசிப்பருப்பு, பைத்தம்பருப்பு, அதாவது பைத்தம்பருப்பு, அப்படி இல்லைன்னா முழு பச்சை பயிறு, அதை வச்சு தான் நம்ம பாயசம் வைக்கிறது. அதுதான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். எப்பயுமே வருஷப்பருப்புக்கு வந்து நம்ம வந்து புது பயிரில் பச்சை பயிரில் வந்து பாயசம் செய்வோம். உங்கள்கிட்ட அந்த மாதிரி நார்மலாக நாட்டு பயிர் பச்சை பயிர் கிடச்சிதுன்னா அதை லைட்டாக வறுத்துட்டு அதை ஒரு உடச்சா அப்படியே தோல்லாம் விட்டுடும். அதில் கூட நீங்கள் வந்து பாயசம் செய்யலாம். அது கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி பாசி பருப்பு கடையில் வாங்கினது எடுத்திருக்கேன் நான். இதை நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன், அதில் அதை சேர்த்துப்போம். அரை கப்பு எடுத்திருக்கேன். இதை அப்படியே லைட்டாக வறுத்துப்போம். இது இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுட்டு ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வறுக்கக்கூடாது. லைட்டாக அந்த ஒரு வாசனை வரும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுங்க. இதை இப்போ நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் எடுத்த கப்பில் அது மாதிரி கழுவிட்டேன் பாருங்கள் பாசிப்பருப்பை. நான் இதில் வந்து அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் 1 2 முழுசாக 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அரை கப்புக்கு நான் 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் நான் ஒரு 20 நிமிஷத்துக்கு ஜவ்வரிசியை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கழுவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேகும்னுட்டு. இதில் வந்து நான் ஜவ்வரிசி சேர்த்து தான் அந்த பாயசம் பண்ண போகிறேன். நான் கழுவிட்டு இந்த நல்ல தண்ணியை ஊற்றி தான் நான் ஊற வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சுருவோம். இது அப்படியே வேகட்டும். பருப்பு 2 விசில் விட்டு எடுத்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு கரண்டியால் இல்லைன்னா அப்படியே ஒரு மத்தால் ஒரு கடையை அப்படியே கடைஞ்சி விட்டுக்குங்க. அந்த கரண்டியாலே கடைஞ்சிட்டேன். இப்போ இந்த பக்கம் வாணல் வச்சுருக்கேன் முந்திரி திராட்சை பொரிக்கிறதுக்கு. கொஞ்சம் நெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக முந்திரி எடுத்துக்குங்க. இதில் நீங்கள் தேங்காய் கூட அப்படியே கீனி கீனிட்டு பல்லு பல்லாக அதையும் கூட இதில் அப்படியே பொரித்து அதில் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். அது சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா விருப்பப்பட்டால் அதையும் சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக திராட்சை, நான் 2 திராட்சையும் எடுத்திருக்கேன். கருப்பும் நார்மலாக உள்ள திராட்சையும் எடுத்திருக்கேன். நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் இதே வாணல்லையே நான் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் நெய் இருக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் இதிலே நான் சேர்த்துட்றேன். இதை இப்போ இந்த பக்கம் ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு பாருங்கள், இந்த கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்கள். இப்போ இதையும் அதில் நம்ம சேர்த்துருவோம். இது கொஞ்சமாக குக்கர் கழுவின தண்ணியவே சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட்டு, இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து வெல்லம் வந்து நான் பாசிப்பருப்பு எடுத்த கப்புலேயே ஒரு 1.75 கப்பு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்குங்க, தூக்கலாக வேணால் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. நான் இது வந்து மண் தூசு இல்லாத வெல்லமாக நான் பார்த்து வாங்கினதுனால அதை நான் வந்து வடிகட்டில் காய்ச்சி நான் அப்படியே டைரெக்டாக சேர்க்குறேன். நீங்கள் அப்படி தூசு மண் இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு கொதி கொதிக்க விட்டு வடிகட்டி சேர்த்துக்குங்க. இந்த வெல்லம் அப்படியே கரையட்டும். இதில் இந்த ஏலக்காய் தட்டிக்கிங்க. நல்லா இந்த மாதிரி ஏலக்காயை பொடிச்சிட்டேன் பாருங்கள். நீங்கள் வந்து நம்ம பொடி பண்ணி சேர்க்குறத விட இதை மாதிரி அப்பப்போ ஏலக்காயை 2 தட்டை தட்டிட்டு சேர்த்திங்கன்னா அது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அதில் சேர்த்துட்றேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நான் அதை வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு நல்லா கெட்டியாக உள்ள தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. இப்போ பொரித்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துப்போம். அவ்வளோதான், பாசி பருப்பு பாயாசம் ரெடி வருஷ பருப்புக்கு. இதில் கடைசியாக உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து தேங்காய் வதக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காய் துருவலை தான் நான் இதில் மேலே சேர்க்குறேன். இது சேர்க்கும்போது நல்லாயிருக்கும், அதை அப்படியே கடித்து சாப்பிடும்போது. இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிப்போம். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நார்மலாகவே இதை மாதிரி நீங்கள் உங்கள் குட்டீஸுக்கெலாம் செஞ்சு கொடுங்க, சூப்பராக வாங்கி சாப்பிடுவாங்க. பாசிப்பருப்பு தேங்காய் பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வருஷம் வருஷப்பிறப்புக்கு இந்த மாதிரி பாயசம் செஞ்சு பாருங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.